மரத்தினெல்லாம் காலையில் வச்சு மொழி கிளி.
எங்கே வாங்குனீங்க மரத்து நீர்?
பேரத்தோடும் தீர்க்காயசலோடும் எல்லா செல்வங்களையும் பெற்று வாழ வேணும் என்று.
ஜூலை ஆரம்பமாகின்றது. ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இம்முறை ரத உற்சவம் பெறுகின்றது.
நாராயணா என்னும் நாமம்.
காரியங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல பெறுபவர்கள் எல்லாவற்றையும் பெறக்கூடிய பாக்கியம்.
இந்த வருஷம் தானே எங்கள் நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு ஒன்று கிடைக்கும். அதுக்கு உலக தமிழர்கள்.
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? எங்களுடைய நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் உறுத்தாடுக்கும்.
இன்றைக்கு வந்து நாங்கள் அதாவது பிரான்ஸில் எப்படி புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது கோயிலில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் பார்க்க போகிறோம். இங்கே நிறைய கோயிலில் வந்து விசேட வழிபாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு இன்றைக்கு. அது மாதிரி இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது எந்த கோயில் அமீர் அண்ணா சொல்லுங்கள்?
சோசியலூர்வா சிவன் கோயில்.
அதாவது இன்றைக்கு வந்து நாங்கள் அஷ்டலட்சுமி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது விஷ்ணு கோயில். நீங்கள் எல்லாரும் வந்து கடைசி எங்களுடைய வீடியோவில் வந்து தேர் திருவிழா பார்த்துருப்பீங்க. சில விசேஷங்கள் வந்து இந்த கோயிலில் நடந்திருக்கும், அதை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு போய் எப்படி இங்கே வழிபாடுகள், அதாவது சித்திரை புத்தாண்டு வழிபாடுகள் இங்கே எப்படி நடக்குது, முடிஞ்சால் எங்களுடைய உறவுகளிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஐயாட்டையும் இன்றைய வருடம், அதாவது இந்த தமிழ் வருடம் எப்படி பிறந்திருக்குது, என்னென்ன விடயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்படித்தானே?
தெரிஞ்சு கொள்ளலாம். இனிய சித்திர புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி. வாங்க கோயிலுக்குள்ள போகலாம்.
வாங்க, ஓகே.
கோயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து வழிபாட்டுக்கு வந்திருக்கிறோம். அதாவது இப்பொழுது வந்து 12 மணி பூசை நடக்குது. சில அர்ச்சனைகள் வழிபாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு போயினோம். இன்றைக்கு சிறப்பு பூசை நடக்குது. ஐயா, தமிழ் புது வருட வாழ்த்துக்கள்.
வணக்கம். புது வருஷ வாழ்த்துக்கள் அனைவர்களுக்கும். இந்த யுகத்திலே வந்து மிக சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. இந்த ஆண்டிலே வந்து நாங்கள் எத்தனையோ நன்மையான நல்ல காரியங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல பெறுபவர்கள் எல்லாவற்றையும் பெறக்கூடிய பாக்கியமாக இந்த ஆண்டு மலர்ந்திருப்பது மிகவும் சாலச் சிறந்ததாக அமைந்திருக்கின்றது எமது மக்கள் அனைவர்களுக்கும். இன்றைய தினத்திலே அடியவர்கள் காலையில் 6 மணியிலிருந்து இங்கே தரிசனம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். எல்லாம் இறைவனுடைய, நாம் எதை செய்தாலும் இறைவனுடைய அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அந்த அருள் என்றென்றும் நிலைத்து செழித்து வளர வேண்டும் என்று இந்த நன்னாளிலே அடியவர்கள் அனைவர்களுக்கும் நல்ல ஆசிகளையும் நல்ல அனுக்கிரகங்களையும் தெரிவித்துக் கொள்வோம்.
மற்றது இந்த வருடம் வந்து பேர் வந்து சொல்ல முடியுமா? இந்த வருடம் வந்து விஸ்வவாச வருஷம்.
விசுவாச வருஷம் விசுவாசம்.
ஏன் இப்படி பேர்கள் வந்து வருடங்களுக்கு வைக்கிறது?
அதாவது வந்து பஞ்சாங்கத்தில் வந்து 60 ஆண்டுகள் இருக்கின்றது. அந்த 60 ஆண்டுகள்லையும் வந்து ஒவ்வொரு யுகமும் மாறிக்கொண்டு வரும். அதாவது வந்து 60 ஆண்டுகளுக்கு ஒரு யுகமாக அதனுடைய இதுகள் கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த வருஷம் வந்து இது இனி வந்து இது வருகின்ற இது வந்து 60 ஆண்டுகளுக்கு பின்புதான் இதனுடைய இது திரும்ப வரும்.
இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கும் மக்களுக்கு?
அது வந்து உலகத்தினுடைய நன்மைகள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் பல நன்மைகள் எல்லாம் எத்தனையோ அழிவுகளுக்கு மத்தியிலே புயலுக்கு பின் தான் அமைதி என்று கூறுவது.
ம். ம்.
அதே போல் நமக்கு எத்தனையோ புயல்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் களைந்து இப்பொழுது நல்லொரு வாழ்க்கை பாதையை அனைவர்களுக்கும் ஒரு சேமமாக அமைந்து கொண்டு வருகின்றது. அது வருகின்ற இந்த மே மாதத்திற்கு பின்பு இன்னும் நமக்கு நல்ல அனுசரணையான காலமாக இன்னும் அமையும்.
இப்ப நிறைய, அதாவது நிறைய இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு இந்த நேரத்துல.
இந்த நேரத்தில் நடந்து கொண்டிருந்திருக்குது.
ம்.
ஆனால் இனிமேல் காலங்கள் அந்த இதுகளெல்லாம் அற்று இனி வருகின்ற காலம் ஒரு நல்லொரு ஆண்டாகவும் நல்ல காலங்களாகவும் நமக்கு அமையும் என்பது திண்ணம்.
மற்றது அடுத்த கேள்வி ஒன்று வந்து தமிழர்களுக்கு வந்து தை தான் முதலாவது மாசம். அதை சித்திரை ஏன் புத்தாண்டா கொண்டாடினோம்னு எல்லாரும் கூடுதலாக கேட்கிறதா நான்.
அது தை அது கேட்கின்றார்கள். ஆனால் அதில் வந்து தை வந்து நமக்கு வந்து இந்த கதிர், அதாவது வந்து நெற்கதிரை கொண்டுதான் தையை நாங்கள் முதல் நாளாக அவர்கள் கணிக்கின்றார்கள். ஆனால் சித்திரை தான் ஆண்டாண்டு எத்தனையோ ஆண்டுகளாக அதை நடைமுறையிலே இருந்து கொண்டு வருகின்றது. இது இடையிட்டு ஒரு சில அரசியல்வாதிகளினால் மாற்றப்பட்ட ஒன்றே தவிர மற்றும்படி எமது மக்கள் என்றைக்குமே மாற மாட்டார்கள்.
ம். மற்றது அடுத்த விஷ்ணு கோயில் தேர் திருவிழா இப்போ இந்த திகதி எல்லாம் குறிச்சிட்டீங்களா?
அதாவது வந்து ஆமாம், 28ஆம் தேதி இவ்வாலயத்தினுடைய கொடியேற்ற வைபவம் ஆரம்பமாகும்.
28 எத்தாம் மாதம் ஜூலை 28.
28 ஜூலை ஆரம்பமாகின்றது. ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இம்முறை ரத உற்சவம் பெறுகின்றது. இம்முறை சென்ற வருடமே நிறைந்த கூட்டம்.
ம்.
இம்முறை இன்னும் கூடிய அளவில் எமது மேரியினுடைய அனுசரணைகள் நிறைவாக இருக்கின்றது இந்த வருடமும்.
ம்.
அது இந்த வருடம் இன்னும் சிறப்பாக இன்னும் நடக்கும் என்பது திண்ணம். அதாவது வந்து நான்
மற்றது போன முறை காணொலியை பார்த்து வந்து நிறைய மக்கள் வந்து வேறு இடங்கள்லேருந்து அட்ரஸ் கொடுங்க அட்ரஸ் கொடுங்கன்னு கொடுத்து என்ன கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம் அட்ரஸ்.
நிறைய மக்கள் வந்து நிச்சயமாக இந்த ஆலயம் வந்து இந்த உங்களுடைய ஜூப்டர் சேனல்கள் மூலம்தான் இந்த ஆலயம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து கொண்டு வருவது. அது இறைவன் தந்த ஒரு இது. நீங்கள் செய்கின்ற ஒரு சேவையும்
அது நீங்கள் செய்கிற சேவையும் அதோட அதாவது அட்ராக்டிவ்னஸ், அது இந்த கோயிலோட அட்ராக்டிவ்னஸ் தானாகவே வாரினோம். நாங்கள் அதில் சும்மா கொண்டு போய் மக்களிடம் தான் கேட்குற.
மக்களிடம் சமர்ப்பித்தாலும் அது ஒரு பெரிய ஒரு சேவை என்று தான் சொல்லணும். ஏனென்றால் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதாவது வந்து நமக்கு எத்தனையோ மக்கள் தெரியாதவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் எடுத்துச் செல்வதன் பலன் பெருமாளினுடைய சேவையாகத்தான் அது நான் கருதுவேன். ஏனென்றால்
மற்றது மற்ற மதங்களிலிருந்து நிறைய பேர் வாரினம்
நிறைய அதாவது வந்து இங்கே வந்து முஸ்லீம் மதத்தில் இருந்து கூட வந்து வழிபடுகின்றார்கள், கிறிஸ்திய சமயத்தில் இருந்தவர்கள். ஆனால் மதம் என்பது வந்து ஒரு மதம் கொள்ளக்கூடாது.
கூடாது. சமயம்
சமயமே அது வேற. சமயம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் வழிநடைப்படுத்துவது. அந்த வழிகளை வந்து நாம் தான் அதை ஒரு அமைதியான, நம்முடைய சமயம் நிச்சயமாக ஒரு அமைதியான மார்க்கம்.
ம்
ஆனால் நான் என்று ஆணவம் கொள்ளக்கூடாது. அந்த ஆணவம், கன்மம், மாயை மூன்றையும் விலக்கக்கூடிய ஒரு மதமாக நமது சைவ சமயம் மேலோங்கி வருகின்றது.
ம்
அது இப்பொழுது ஆனால் இந்த ஐரோப்பிய நாட்டிலே கூட எத்தனையோ கோடானு கோடி மக்கள் எமது சமயத்துக்கு பிரசன்னமாகிக் கொண்டே இருக்கின்றார்கள்.
ம்.
அதெல்லாம் இறைவன் தந்த ஒரு வரம். அது இயற்கையாக நமக்கு ஆண்டாண்டு காலங்களாக இவைகள் நடைபெற்று கொண்டு வருவதனால் அதனுடைய இதுகள் நமக்கு தெளிவாக புலப்படுகின்றது.
நன்றாக சொன்னீங்க. உங்களோட நேரத்தை வந்து அதாவது எங்களிடம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
அதாவது வந்து நீங்கள் வந்து இன்றைய தினம் மதியம் 12 மணிக்கு பூஜைகள் ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து சுவாமி வீதி உலா வந்து சிறப்பு தரிசனம் நடைபெறும்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
உங்களுக்கும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
சரி,
அப்போ எங்களுடைய நேயர்களுக்காக வேண்டி புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கா சொல்கிறேன்.
ஓகே.
இன்றைக்கு கோயிலில் வந்து என்ன சிறப்பான இன்றைக்கு பிரார்த்தனை செய்ய வந்திருக்கிறீங்க கோயிலுக்காக வேண்டி?
எல்லாரும் ஓகே. ஓ, பிரார்த்தனை செய்ய தான் வந்திருக்கிறோம். உடைய வருஷத்து முதலாம் தேதி தமிழாக்களுக்கு இன்றைக்கு தான் நோம்பல்.
ம் ம் அப்போ எந்த ஊர் அக்கா?
நான் வந்து யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில். அப்போ அங்கேயும் கோயிலுக்கு போகிற நீங்கள் புது வருஷத்துக்கு?
ஓ, நடுக போடுறாங்க.
அப்போ மரத்து நீரெல்லாம் வச்சு நீங்கள்
ஓ, மரத்தினெல்லாம் காலையில் வச்சு முழி கிளி
எங்கே வாங்குனீங்க மரத்து நீர்? அப்போ ஐயாட்ட வாங்குனீங்க.
இங்கே ஐயாட்டு தான்.
இப்போ நேற்று வந்து வாங்கிட்டு போனீங்களே.
நேற்று பின்னேரம் வந்து வேணும்.
அப்போ அக்கா கிட்ட தான் இருக்கிறீங்க இந்த ஏரியாவில்.
ஓ, பக்கத்தில்.
அப்போ புது வருஷத்தில் என்ன ஆக்களுக்கு கிடைக்கணும், என்ன விருப்பங்கள்?
எல்லாரும் சுகங்களாக இருக்கணும், முதல் தேவை அதுதான்.
ம்.
அதுக்கப்புறம் மற்றது காசு பணம் எல்லாம் பிறகு. முதல்ல எல்லாரும் நல்ல சுகம்பலமாக இருக்கணும்.
அக்காட்ட இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது.
என்னடா சொல்லுங்க.
அதாவது தை மாதம்தான் அதாவது தமிழர்களுக்கு முதலாவது மாதம். அப்பேன் சித்திரையை கொண்டாடினோம் புத்தாண்டுன்னு சொல்லி.
தமிழாக்களுக்கு நார்மலாக புத்தாண்டு இதுதான்.
ம். அப்பேன் தை மாசத்துல நார்மலா?
அது வருஷத்துல முதல் நாள் வாரபடியாக எல்லாரும் மொத்தத்தில் எல்லா சமய ஆக்களும் பௌத்தரோ இந்துக்களோ எல்லாரும் கொண்டாடுறது.
ம்.
ஆனால் தமிழாக்களுக்கு உண்மையில புத்தாண்டு இதுதான்.
இதுதான் புத்தாண்டு அப்படின்னு சொல்றீங்க.
அதான்.
நன்றி அக்கா.
நன்றி.
சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எங்களுடைய காணொலி பார்க்குற ஒரு உறவு.
ஓகே, உங்களுக்கு எங்களுடைய சித்திர தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கிறீங்க? சித்திரை தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு முறித்தாகட்டும்.
எல்லா மக்களும் இந்த உலகத்திலே எல்லா மக்களும் நல்ல சந்தோஷமாக நூடுரி காலம் வாழ வேணும். மற்றது என்ன, ஒவ்வொரு வருஷம் நாங்கள் முயற்சி எடுக்கிறேன்டா இந்த வருஷமாவது ஏதாவது நல்லது நடக்கணும் என்று. இந்த வருஷம் தானே எங்களோட நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு ஒன்று கிடைக்க வேணும். அதுக்கு உலக தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அதுக்கு ஒரு வழியை அமைச்சு கொடுக்க வேண்டும்.
அண்ணா இந்த இடம் ஊர்ல?
நாங்கள் சொன்னோம்.
அப்ப வந்து கடைசி அப்ப ஊருக்கு போனீங்க? ஊர்ல சித்திரை புத்தாண்டு
நான் இப்போ 16 வருஷத்துக்கு பிறகு போன வருஷம் போய் வந்தேன்.
போன வருஷம் போயிட்டு வந்தீங்க. அப்ப அங்க சித்திரை புத்தாண்டுகள் கொண்டாடுற முறை?
அங்கேயும் இங்கேயும் சரியான வித்தியாசம்.
ம்
அங்கே உறவுகளோடு இருந்து வடிவாக கொண்டாடலாம். இங்கே தனித்தனியாக மற்ற கோயிலுக்கு வாரத்துக்கும் அவசரப்பட்டு வரணும், வேலைக்கு போகணும் என்று.
ம். அப்ப இன்றைக்கு வேலை உண்டைக்கு?
இன்றைக்கு வேலை சொல்லிட்டு வந்தது.
ஆ.
அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து சித்திரை புத்தாண்டுக்கு வந்து கோயிலில் நீங்கள்
இன்றைக்கு தான் இந்த முறை தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
முதல் தடவை வந்திருக்கிறீங்க.
இதுக்கு முதல் காமாட்சியம்மன் கோயில் பவனிக்கு போகிறோம்.
அண்ணா இந்த இடத்துல இருக்கிறீங்க?
நாங்கள் அந்தோனியில் இருக்கிறோம்.
அந்தோனிலேருந்து வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு வந்து தை தான் முதலாவது மாதம். ஏன் சித்திரையை புத்தாண்டை கொண்டாடணும்னு விளக்கம் இருக்கு?
முதலாவது அதுதான் எனக்கும் ஒரு கேள்விக்குறி. தை 1ஆம் தேதி நாங்கள் 1/1/2025 எழுதுகிறோம்.
ம்
பிறகு 16ஆம் தேதி தான் தமிழருக்கான தை 16 தமிழர் திருநாள் என்று அதையும் கொண்டாடுறோம். ஆதி காலத்தில் இருந்தவர்கள் வகுத்து வச்சு விட்டார்கள். 4 மாதம் கடந்து சித்திரை மாதம் தான் உங்களுக்கு புது வருஷம் உண்டு.
ம்
ஆனால் அதுக்கு எங்களுக்கு ஒத்து வராட்டியும் ஊரோட ஒத்து போக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ம் அப்போ உங்களோட இதுபடி தையா இல்லாட்டி சித்திரையா புது வருஷம்?
எந்த கருத்தின்படி தை 16 தமிழற்ற புது வருஷம்,
அதாவது ஜனவரி 16 தைக்கு முதலாவது.
ஜனவரி 16. அந்த அன்று தான் நாங்கள் தமிழருக்குரிய புது வருஷம் என்றது தை 16.
தமிழருக்கு ஒரு
அது பெரிய அறிஞர் மேரும் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறோம். அதை விட எங்களோட தலைவரும் சொல்லியிருக்கிறார்.
ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
உங்களுக்கும் புது வருடம் சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லி, ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் கூறுறேன்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள், சந்தோஷம். உங்களோட காணொலிகளும் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
உங்களோட ஆதரவும் தொடர்ந்து அப்படி கொடுங்க.
நன்றி.
நன்றி அண்ணா.
விஸ்வாகாரம் ககனசதுர்யம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகிருத்திகானம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம். சரஸ்யாயதனம் வேத ஆயதனவான் பவதி யாவோ வை சம்வத்சரஸ்யாயதனம் ஆயதனவான் பவதி யஹ ஏவம் வேத யோः ஸ்நாபம் பிரதிஷ்டிதாம் வேத ஹிருத்யேவ திஷ்டதி. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாலட்சுமீய வித்மஹே விஷ்ணுபத்ன்ய தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஹரி ஓம். சால்மலித்தீவே சமுத்திரதிக்பாகே ஐரோப்பாக்கண்டே பாரிஸ் மகாநகரே சுசீலர்வாஷ்டலக்ஷ்மி திவ்யக்ஷேத்ரே விராஜமானஸ்ய பக்தனுக்கிரஹ சிரஸ்தபரிபாலகாத்தலவிதலபாதாலோக சப்ததீர்த்தநாயகாகிலாண்டகோடி பிரம்மாண்டாய ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி சமேத லக்ஷ்மீ நாராயண திவ்ய விசுவாவசுவர்ஷ சுதகால வசந்த மண்டப வேதோக்த புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
புது வருஷ வாழ்த்துக்கள் அக்கா.
வணக்கம்மா.
வந்து நெய் விளக்கு ஏற்ற போறீங்க.
ஆமாம், புது வருஷனுடைய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை கூடுதலாக இந்த கோயிலுக்கு நான் வருகிறேன்.
ம். ஒவ்வொரு முறையும் இந்த ஆலயத்துக்கு வந்து
நான் இன்றைக்கு புது வருஷந்தோடியா முக்கியமாக வர கொண்டு வந்து
அப்போ அக்கா வந்து என்ன புது வருஷம் வந்து தையா இல்லாட்டி சித்திரையா புது வருஷமா தமிழர்களுக்கு?
நாங்கள் ரெண்டும் கொண்டாடுவேன்.
ரெண்டுமே கொண்டாடுறீங்க.
பொங்காலுக்கும் கொண்டாடுவேன், புது வருஷத்துக்கும் கொண்டாடுவேன், சித்திரை வருஷத்துக்கும் கொண்டாடுவேன்.
என்ன வேண்டி இருக்கிறீங்க? அதாவது என்ன வேண்டுகோள் இந்த வருஷத்துக்குள்ள எப்படி என்ன நடக்கணும், ஏதாவது வேண்டுகோள் இருக்கா இல்லாட்டி இல்லை?
எல்லோரும் தேகாரத்தோடும் தீர்க்காயுசலோடும் எல்லா செல்வங்களையும் பெற்று வாழ வேணும் என்று ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதம் தரணும் என்று வேண்டுகிறான் நாராயணன்.
நாராயண வேண்ட போகிறீங்க. நன்றி நன்றி.
நன்றி.
எங்களை நாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாட்டை பற்றி எனக்கு பெருசாக சொல்ல தெரியாது.
ம்.
நாட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு ஸோ
ஓ ஆமாம், நான் போயிட்டு வர ஒரு ஒருக்கத்தான் நான் வந்ததுக்கு ஒருக்கத்தான் போனேன்.
வந்ததுக்கு ஒருக்கா தான் ஊருக்கு போனீங்க.
ஆமாம்,
அப்போ எவ்வளோ காலம் வந்து இந்த
வந்து கிட்டத்தட்ட 38 வருஷம் ஆகுது.
38 வருஷமா?
போய் கடைசி 2015 போயிட்டு வந்தேன். நான்
இனி எப்போ போகலாம்னு இருக்கிறீங்க?
எப்பவும் போகலாம், பிள்ளைகள் வந்தால் போவேன்.
அக்கா போகணும் வந்து வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி.
நன்றியா. தமிழ் புது வருட வாழ்த்துக்கள்.
நன்றி உங்களுக்கும்.
அப்போ நீங்கள் தனியாக வந்திருக்கிறீங்க இன்றைக்கு?
இல்லை, சித்தப்பாவோட.
அப்போ ஒவ்வொரு முறையும் புது வருடத்துக்கு வந்து இங்கே ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்வீங்களா?
இல்லை, இதான் முதல்.
இதான் முதல் தடவை. அப்போ என்ன வேண்டுகோள் என்று இந்த வருஷம் எப்படி இருக்கணும்னு சொல்லி என்ன நினைக்கிறீங்க? படிக்கணுமா இல்லாட்டி ஏதாவது
நல்லா இருக்கணும்.
சொல்லுங்க.
நல்லா இருக்கணும்.
பேர் என்ன தங்கச்சி?
சந்தியா. கவிசு.
ஆ, ஓகே.
கவிசு.
என்ன படிக்கிறீங்க?
நான் ப்ரொமிய படிக்கிறேன்.
ஓகே. என்ன புது வருஷத்தை பற்றி தெரியும்? தமிழ் புது வருஷத்தை பற்றி ஏதாவது தெரியுமா?
நான் வந்து கிறிஸ்டியன்.
ஓகே.
ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
நல்ல நல்ல எல்லாம் தமிழ் தானே, தமிழ் ஆலயங்கள் தானே, பரவாயில்ல. அப்போ வித்தியாசமான ஒவ்வொரு முறையும் இப்படியே பேரண்ட்ஸோட வந்திருக்கிறீங்களா அன்றைக்கு?
இல்லை, சித்தப்பாவுக்கு.
தனியாக வந்திருக்கிறீங்களா? இங்கே தான் இருக்கிறீங்களா கிட்டடியில்?
ஆம்.
ஓகே.
எங்கே நிற்கிற சித்தப்பா?
அவர் வெளியால் நிற்கிறார்.
ஏன் உள்ளே வர மாட்டார்?
அவர் கும்பிட்டேர், அதான் நாங்கள் அர்ச்சனை செய்யணும்.
கும்பிட.
அப்போ புது வருஷம் உங்களுக்கு நல்ல சுபிட்சமாகவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறேன்.
நன்றி.
நன்றி.
கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, கோடி செல்வம் குறைவின்றி தருபவனே கோவிந்தா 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 ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தா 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 ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, கோடி செல்வம் கோவிந்தா. மார்பில் துளசி மாலையோடு அன்னை லட்சுமி அமருகின்ற ஏழுமலை வாசனுக்கு கோவிந்தா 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 ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தா. அஷ்டலட்சுமி ஆசியோடு ஐசயங்கள் வணங்குகின்ற
புது வருட வாழ்த்துக்கள்.
புது வருஷ வாழ்த்துக்கள்.
எப்படி கொண்டாடுறீங்க இந்த முறை தமிழ் வருடம்?
இங்கே கோயில் ஊர்
கோயிலே அப்படியே என்ன புது வருஷத்துக்காக வேண்டி நீங்கள் புது முயற்சியில் ஏதாவது எடுத்துக்கிறீங்களா, இல்லாட்டி இந்த முறை எப்படி இருக்கணும்னு சொல்லி?
நல்லா இருக்கணுன்றதான் எங்களோட இது.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இருக்கணும். அப்போ உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும். அப்போ தைக்கு தான் தமிழருக்கு முதலாவது மாதம், சித்திரை மாதத்தை என் புது வருடம் கொண்டாடுறோம், உங்களுக்கு தெரியும்?
அது இப்போ தான் அதை தைய இரண்டு அது வந்து உழவர் இது திருநாள்ன்னு தான் தைப்பொங்கலை சொல்கிறவ கூடுதலாக.
ம்.
அது அந்த விவசாயிகள் பொங்கி அந்த அந்த தோட்டம் வயல்களுக்கு நன்றி தெரிவிக்கிற, சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்
உழவர் திருநாளான்னு சொல்கிறீங்க தை. அப்போ உங்களுக்கு வந்து சித்திரை முதல், சித்திரை தான் புத்தாண்டு.
அன்றுதான் அந்த காலத்துலேருந்து வருகுது.
ம். அப்போ ஊரில் வந்து எப்படி சித்திரை புத்தாண்டு நீங்கள் கொண்டாடினீங்க, இங்கே எப்படி கொண்டாடினீங்க, வித்தியாசமான இருக்கு?
அங்கே அங்கே புது உடுப்படுத்தி அதை எடுத்து
அப்போ இந்த முறை புது உடுப்பு எடுக்கல.
இங்கே என்ன எடுக்க புதுசு தான்.
நாராயணாய. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து. கூடினேன் கூடி இளையவர் தம்மொடு அவர் தரும் கலவியே கருதி. ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளாம் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து. நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம். நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம். கலியுக வரதா ஸ்ரீ வெங்கடேஷா, ஸ்ரீ சுவசிலுருவாவில் கோவில் கொண்ட ஸ்ரீ ஸ்ரீனிவாசா, வேண்டுகின்றோம் வரந்தருவாய் ஜெகதீஷா.
இத்தோடு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் மறுபடியும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதலாக வந்திருந்தீங்கண்டா சொல்கிற விஷயந்தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை போடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சித்திரை புத்தாண்டு தமிழர்களுக்கு புத்தாண்டா இல்லாட்டி தை புத்தாண்டாண்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் போடுங்க. அப்படித்தானே ஆமீர்?
அப்படித்தானே உங்களோட வார்த்தைகள்.
அத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம்.
அடியார்களே, இன்றைய தினத்திலே தமிழ் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதற்கண் அஷ்டலட்சுமி சமேத வரதராஜ பெருமாளுடைய ஆசிகளையும் தெரிவித்துக் கொண்டு விசுவா வசு வருஷம் இந்த நன்னாளிலே வந்திருந்த அடியவர்கள் எம்மால் இயன்ற நல்ல நல்ல காரியங்களை செய்து நல்ல நல்ல வார்த்தைகள் கூறி அன்பான வார்த்தைகளை பொழிந்து மக்களோடு அளவலாவி இந்த வருஷ புது வருஷத்திலே அனைவர்களுக்கும் அஷ்டலட்சுமி சமேத வரதராஜ பெருமாளுடைய ஆசிகளையும் அனுக்கிரகங்களையும் கூறிக்கொண்டு தொடர்ந்து பூஜை நடைபெற இருக்கின்றது.